நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை என்னன்னா, குட்டி கரடியும் தேன் குடுவையும். Welcome to you. அடடா, இது நம்ம குட்டி கரடி. அதுக்கு எவ்ளோ சந்தோஷம் பாருங்க. யாரோ பார்க்காத மாதிரி ஒரு பெரிய தேன் குடுவைய மரத்தடியில மறைச்சு வச்சிருக்கு. அப்போ அதோட நண்பன் சுட்டி முயல் குட்டி குதிச்சுக்கிட்டே வருது. ஹாய் கரடி, என்ன பண்ற? நாம சேர்ந்து விளையாடலாமான்னு கேட்க, கரடியோ தேன் மேல ஆசையா, போய் விளையாடு, நான் தனியா இருக்கணும்னு கோபமா விரட்டி விடுது. பாவம், முயல் முகம் வாடி திரும்பி போகுது. கரடி ஆசையா தேன் குடுவைய திறக்க பாக்குது. ஐயோ, மூடி ரொம்ப டைட்டா இருக்கவே குடுவை சட்டுன்னு நழுவி உடைஞ்சு போச்சு. தேன் எல்லாம் மண்ல கொட்டி போச்சு. கரடிக்கு அழுக வந்துருச்சு. அழுக சத்தம் கேட்டு முயல் பதறி ஓடி வருது. உடைந்த குடுவைய பார்த்து வருத்தப்பட்டு தன் பையில் இருந்த கேரட்டை எடுத்து கரடியிடம் நீட்டுது. கரடி அழுகைய நிறுத்தி கேரட்டை வாங்கிக்குது. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே கேரட்டை பகிர்ந்து சாப்பிடுறாங்க.